சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மினி பேருந்து எப்போது தொடங்குகிறது, கட்டணம் இவ்வளவு தானா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி இரண்டு புதிய மினி பேருந்துகள் ஜூன் பதினைந்து முதல் இயக்கப்படும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் குறுகிய தூர பயணிகளுக்கு இந்த சேவை பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இதில் கூடுதல் கட்டண விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழகத்தில் அரசு பேருந்து சேவை மக்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது. அந்த வகையில் குறைந்த கட்டணத்தில் குறிப்பிட்ட இடங்களுக்கு சென்று சேர முடியும். இந்த நிலையில் குறுகிய இடத்திற்குள் பேருந்து செல்ல முடியாத மற்றும் குறைவான மக்கள் பயன்படுத்தும் பகுதிகளில் மினி பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக ஏற்கனவே தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி புதிய விரிவான மினி பேருந்து திட்ட வரைவு அறிக்கை தமிழக அரசு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் வெளியிட்டது. அதன்படி பயணிகளின் தேவைக்கேற்ப சென்னையில் திருவொற்றியூர், மணலி, மாதவரம், அம்பத்தூர், வளசரவாக்கம், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர் மண்டலங்களில் மினி பேருந்துகளை இயக்குவது குறித்து பரிசீலிக்கவும் அனுமதி வழங்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டு இருந்தது. மேலும் போக்குவரத்து சேவை இருக்கும் இடங்களில் மேலும் நான்கு கிலோமீட்டர் கூடுதலாக இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பெறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் மினி பேருந்து விதிகளை தமிழக அரசு இறுதி செய்துள்ளது. இதன்படி இருபத்தி மூன்று கருத்துக்களுக்கு பதில் அளித்து இறுதி விதிகள் தமிழக அரசின் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசிதழ் படி இந்த திட்டம் வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி இரண்டு புதிய மினி பஸ்கள் சேவை இயக்க அனுமதி அளிக்கப்பட்டு உள்ளதாக சட்டப்பேரவையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்து இருந்தார். இதன்படி இந்த திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் விரைவில் தொடங்கி வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கூடுதலாக ஆறு கிலோமீட்டருக்கு கட்டணத்தை நிர்ணயம் செய்து tamilnadu அரசு உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே வெளியிடப்பட்ட விதிகளின் பதினெட்டு முதல் இருபது கிலோமீட்டர் வரை பத்து ரூபாயும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டு இருந்தது. தற்போது இருபது முதல் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் வரை பத்து ரூபாயும் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரை பதினோரு ரூபாயும் நிர்ணயம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.